நண்பர்களே வணக்கம். Tamil Ear Ulavan YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். ஒரு நபர் மீது ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு ஒரு காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபரை காவல் கஸ்டடியிலே எடுத்து சென்று இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக அவர் மீதான குற்றச்சாட்டிற்கு புலன் விசாரணை முடியவில்லை என்றால் உடனடியாக அருகாமையில் இருக்கிற நீதித்துறை நடுவர் முன்பாக ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவார்கள். அவ்வாறு உட்படுத்துகிற பொழுது நீதித்துறை நடுவர் ஆஜர் எதிரியை பார்த்து பெயர், ஊர், முகவரி, வயது ஆகியவற்றை கேட்பார்கள். பின்னீடு காவல்துறையினரோ அல்லது வேறு யாரோ உங்களை தாக்கினார்களா என்று கேட்பார்கள். காயம் ஏதும் இருக்கிறதா என்று கேட்பார்கள். காயம் இல்லை என்றாலோ யாரும் தாக்கவில்லை என்று சொன்னாலும் கூட நீதித்துறை நடுவர் ஆணாக இருக்கும் பட்சத்தில், அந்த எதிரியும் ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய சட்டையை கலட்டி கூட எங்கேனும் காயம் இருக்கிறதா என்பதை காட்டச் சொல்லலாம். அந்த அளவிற்கான ஒரு உரிமை குற்றஞ்சாட்டப்பட்ட நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதித்துறை நடுவருக்கான கடமை அது. அதன் பின்னீடு வழக்கறிஞர் வைத்துக் கொள்வதற்கு வசதி இருக்கிறதா என்று கேட்பார்கள். அவருக்கும் வசதி இருக்கிறது என்று சொன்னால் அவர் தனியாக ஒரு வழக்கறிஞரை நியமித்துக் கொள்வார். வசதி இல்லை என்று சொன்னால் வட்ட சட்டப்பணிகள் குழு மூலமாக ஒரு வழக்கறிஞரை வைத்துக்கொள்ள மனு தாக்கல் செய்ய சொல்வார். அதன் பின்னீடு தாக்கல் செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் அந்த கைதுக்கான குறிப்பானை, கைதுக்கான அறிக்கை, குற்றத்தினுடைய தன்மை, குற்றத்தால் குற்ற சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட நபருக்கான காயம் அல்லது ஏதேனும் பாதிப்பு, இவற்றினுடைய வீரிய தன்மையெல்லாம் கருத்தில் கொண்டு முடிந்த அளவிற்கு அந்த நடுவர் தன் முன்னால் ஆஜர்படுத்தப்பட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரை பிணையில் விடுவதற்கான வாய்ப்புகளை தேடுவார். ஏதாவது ஒரு வழியில் பிணையில் விடலாம் என்று நினைப்பார். ஏனென்றால் பிணையில் விட வேண்டும் என்பது சட்டப்படியான ஒரு விதி. Bail is a rule, jail is a exception. Bail is a rule, Dismissal is a exception. பல்வேறு முன்னுதாரணமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். மாண்புமிகு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்களுடைய வழக்கில் கூட bail is a rule, ex dismissal is a exception என்றும், ஒரு மத்திய பிரதேசத்திலே ஒரு வழக்கில் கூட உச்சநீதிமன்றம் அதே போல bail is a rule, jail is exception என்று சொல்லியிருப்பார். ஆகையால் தான் நீதித்துறை நடுவர்கள் தன் முன்னால் ஆஜர்படுத்தப்பட்ட எதிரியின் மீது என்னதான் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் அதை அக்குவேறு ஆணிவேராக remand report, medical memo, accident register, F I R, ஒருவேளை வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தால் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் படிப்பாங்க. எல்லாம் படித்து முடிச்சுட்டு இன் டீட்டெயிலாக உத்தரவு போட்டு தேவை என்றால், அதுவும் இப்போ வந்து உச்சநீதிமன்ற விதி என்னென்னா ஏழு ஆண்டுகளுக்கு உள்ள தண்டனை வழங்கக்கூடிய குற்றமாக இருந்தால் அவர்களை நம்ம ரிமாண்டில் வைக்கவே வேண்டாம், நீதித்துறை காவலில் வைக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால பெரும்பாலும் விட்டுறாங்க. ஒருவேளை பாதிக்கப்பட்ட நபர் கிரீவியஸ்.